அன்பார்ந்த எம் மக்களே, நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இங்கே திரண்டிருக்கின்ற மக்கள் இந்த நாட்டிற்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? இந்த நாடே பாரதிய ஜனதாவை கண்டும் நரேந்திர மோடியை கண்டும் அமித்ஷாவை கண்டும் நடுநடுங்கிக் கொண்டிருக்கின்ற நிலையிலே அமித்ஷாவும் நரேந்திர மோடி ராஜ்நாத் சிங் கூட்டங்களும் இந்த நாட்டிலே யாரை கண்டு அச்சமுற்றுக் கொண்டிருக்கின்றது, பயந்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், மக்கள் செல்வர் மூன்றெழுத்து நாயகம் டிடிவி அவர்களை கண்டுதான் இன்றைக்கு அச்சமுற்று தொடை நடுங்கிக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, அது மிகையல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணன் மக்கள் செல்வர் அவர்கள் இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களை பற்றியும் இந்த நாட்டினுடைய பிரச்சனைகளை பற்றியும் அவர்கள் பேசிக் கொண்டிருப்பது மட்டுமல்ல, நேற்றைய தினம் ஒரு மிக அற்புதமானதொரு மேனிபெஸ்டோவை, ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றாரே. இங்கே தமிழகத்திலே ஆளுகின்ற கூட்டணியோ எதிர்கூட்டணியோ அப்படி ஒரு அற்புதமான மேனிபெஸ்டோவை தயாரிக்க முடியுமா? அல்லது அதனை தயாரிப்பதை பற்றி அவர்களால் நினைத்துத்தான் பார்க்க முடியுமா? அன்பார்ந்தவர்களே, அவர்களால் வேண்டுமானால் ஒரு பட்டாணி தேர்தல் அறிக்கையை தரலாமே ஒழிய இந்த மக்களை பாதிக்கின்ற எந்த பிரச்சனையை பற்றியும் ஒரு அறிக்கையை தர இயலாதவர்கள் இன்றைக்கு கூட்டணியாக இன்றைக்கு அவர்கள் ஒருங்கிணைந்திருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாம் தொடங்கும் பொழுது இந்த தமிழகத்திலே இருக்கின்ற அந்த இரண்டு கூட்டணியை பற்றி தொடங்கினார்கள். அவர்களெல்லாம் சொல்லிவிட்ட காரணத்தினால் நானும் சொல்லியாக வேண்டிய நிர்பந்தம் வந்துவிட்டது. தமிழ்நாட்டிலே மூன்று கூட்டணி இருக்கின்றது. அந்த மூன்று கூட்டணியிலே SDPI, AMMK, மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் தலைமையிலே அமைந்திருக்கின்ற கூட்டணி என்பது அது ஒரு பொருத்தமான கூட்டணி என்பதை அன்பார்ந்தவர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுக, EPS, OPS, PMK இணைந்த கூட்டணி அது ஒரு பொருந்தா கூட்டணி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த லேடியா அல்லது இந்த மோடியா என்று கேட்ட மோடிக்கு எதிராக தமிழகத்திலிருந்து ஒரு எதிர்குரலை எழுப்பிய அம்மா அவர்களுடைய அந்த நோக்கத்திற்கு எதிராக நீங்கள் ஒரு கூட்டணி அமைத்திருக்கின்றீர்களே, உங்களை பார்த்து நாங்கள் கேட்கவில்லை, தமிழகம் கேட்கின்றது. வெட்கமாக இல்லையா, வெட்கமாக இல்லையா என்று சொல்லி தமிழகம் கேட்கின்றது. நீங்கள் எல்லாம் ஒரு பொருந்தா கூட்டணியோடு பிஜேபிக்கு எதிராக பிஜேபியோடு ஆதரவோடு அதிமுகவினுடைய தொண்டர்கள் தமிழகத்திலே களமிறங்கி விடுவார்களா? நான் சவால் விட்டு சொல்லுகின்றேன், ஒரு மேடையிலே உங்களது கூட்டணியுடைய தலைவர்களையும் நிர்வாகிகளையும் ஒரே மேடையிலே ஒரு மணி நேரம் உங்களால் ஒன்றாக உட்கார வைக்க முடியுமா? அதற்கு கூட தகுதி இல்லாத ஒரு பொருத்தம் இல்லாத ஒரு கூட்டணியை, பொருந்தா கூட்டணியை அமைத்துவிட்டு எந்த முகத்தோடு நீங்கள் தமிழகத்திலே வாக்கு கேட்க வருகின்றீர்கள் என்பதை இந்த தமிழகம் பார்க்கத்தான் போகின்றது.
இந்த தமிழகத்தினுடைய தமிழர்கள் ஒன்றும் வாக்காளர்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல. அவர்கள் ஒருபொழுதும் யாரிடமும் தன்னுடைய உணர்வுகளையும் உரிமைகளையும் அடகு வைப்பவர்கள் அல்ல என்பதை தமிழகம் 2019 காட்டத்தான் போகின்றது. இன்னொரு கூட்டணி இருக்கின்றது. அந்த கூட்டணி பொறுமல் கூட்டணி. அது பொருந்தா கூட்டணி என்று சொன்னால் இது பொறுமல் கூட்டணி. துரைமுருகனுடைய மகனுக்கு சீட்டு கொடுத்து விட்டார் என்று சொன்னால் இன்னொரு அமைச்சருடைய மகனுக்கு கொடுக்கவில்லை என்று சொல்லி பொறுமலோடு நாம் எல்லாம் நம்முடைய அந்த வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி நாம் எல்லாம் உயிரை கொடுத்து நாம் இந்த தமிழகத்துடைய தேர்தல் களமாடுவோம். ஆனால் திமுக கூட்டணியிலே மட்டும்தான் கூட்டணி சார்பிலே நிறுத்தப்பட்டிருக்கின்ற வேட்பாளர் தோற்க வேண்டும் என்று சொல்லி உயிரை கொடுத்து ஒரு கூட்டணி தமிழகத்திலே தேர்தல் களமாடும் என்று சொன்னால் அது திமுக அந்த பொறுமல் கூட்டணி தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் மாற்றமாக SDPI கட்சியினுடைய கூட்டணி என்பது, SDPI AMMK கூட்டணி என்பது அது ஒரு பொருந்தக்கூடிய கூட்டணி. இந்த கூட்டணி நாள் பார்த்து நேரம் பார்த்து குறிக்கப்பட்டதில்லை, தானாக இயல்பாக சேர்ந்த கூட்டணி. இந்தியா முழுவதும் இருக்கின்ற அந்த மோடி வகைராக்கள் எப்படி மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் என்று சொன்னால் இன்றைக்கு அவர்களது உள்ளங்கள் நடுங்குகின்றதோ அதே போல SDPI கட்சி என்று சொன்னால் குமரி முதல் காஷ்மீர் வரை நடுநடுங்க செய்கின்ற ஒரு பலம் SDPI கட்சிக்கு இருக்கின்றது. அதனை வருகின்ற தேர்தல் களம் காணத்தான் போகின்றது என்பதை அன்பார்ந்தவர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு தேர்தல் அறிக்கையை கூட சரியாக தர முடியாதவர்களை நம்பி தமிழ்நாட்டு மக்கள் அவர்களிடத்திலே வாக்களித்து அவர்களை வெற்றி பெற செய்ய தயாராக இல்லை. திமுக கூட்டணியுடைய தேர்தல் அறிக்கை வந்த பின்னால அந்த தேர்தல் அறிக்கையை பார்த்த பின்னால் விவசாயிகளுடைய பிரச்சனையை பற்றி அதுல ஒன்றுமே இல்லையே என்று சொன்ன உடனே மறுநாள் ஒரு அறிக்கை வருகின்றது, ஒரு திருத்தம் வருகின்றது. கூட்டணி கட்சியினுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நாங்கள் விவசாயியுடைய பிரச்சனையை எங்களது தேர்தல் அறிக்கையிலே சேர்த்துக் கொள்கின்றோம் என்று சொல்கின்றீர்களே, TR பாலுடைய தலைமையில ஏறத்தாழ 6 மாதங்களாக தேர்தல் அறிக்கை என்று சொல்லி நீங்கள் நடத்திய கூட்டங்கள் எல்லாம் அப்ப ஒரு சோதானா, ஒரு ஐவாசு தானா? அப்பொழுதும் கூட தமிழக மக்களை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தினுடைய திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில திருத்தம் வந்த பொழுது ஸ்டாலின் அவர்கள் சொல்லி காட்டியது என்ன தெரியுமா? கூட்டணி கட்சியினுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நான் விவசாயிகளுடைய பிரச்சனையை சேர்த்துக் கொள்கின்றேன் என்று சொன்னால் அப்போ திமுகவிற்கு அதுல விருப்பம் இல்லையா?
கூட்டணி கட்சிகளுக்கு விருப்பம் இருக்கின்றது என்று சொல்லி சேர்த்திருக்கின்றீர்களே, திமுகவிற்கு விருப்பம் இருந்தால் முதல் கோரிக்கையாக வந்திருக்க வேண்டுமா வேண்டாமா? ஆனால் மக்கள் செல்வர் அவர்கள் முதல் அறிக்கையாக, முதல் கோரிக்கையாக தமிழ்நாட்டிலே விவசாயிகளுடைய பிரச்சனையை கோரிக்கையாக வைத்த, நாங்கள் வந்தால் விவசாயியுடைய பிரச்சனையை தீர்த்து தருவோம் என்று சொன்ன முதல் தேர்தல் அறிக்கை எங்களது தேர்தல் அறிக்கை தான் என்பதை இந்த தமிழகம் மறந்து விடாது. நாங்க சும்மா இல்லை. இந்த தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயங்கள் சாதாரண விஷயங்கள் அல்ல. பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய விஷயங்களை அவர்கள் நமது மக்கள் செல்வர் அவர்கள் தந்திருக்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கஜா புயல் தஞ்சை மாவட்டத்தை பாதித்த பொழுது தஞ்சை மாவட்டத்திற்கு தமிழ்நாட்டுடைய முதல்வர் அவர்களும் எதிர்கட்சியினுடைய தலைவர் அவர்களும் போய் அரை மணி நேரம் அந்த மக்களிடத்தில் போய் உங்களது பிரச்சனை என்ன என்று கேட்க முடியவில்லை. ஆனால் மக்கள் செல்வர் அவர்கள் ஏறத்தாழ 22 நாட்கள் கஜா புயலிலே பாதிக்கப்பட்ட மக்களோடு இருந்து, மக்களோடு மக்களாக இருந்து உங்களது பிரச்சனை என்ன என்று கேட்ட ஒரே தலைவர் டிடிவி அவர்கள் தான் என்பதை அன்பார்ந்தவர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் மரியாதைக்குரிய மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களுடைய கூட்டணிக்கு தமிழக மக்கள் வாக்களித்து 58 தொகுதிகளிலும் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தீர்மானித்து விட்டார்கள். யாரும் அந்த தீர்மானத்தை மாற்ற முடியாது. அன்பார்ந்தவர்களே, எதனை வைத்து சொல்லுகின்றேன் என்று தெரியுமா? மக்கள் செல்வர் அவர்களுடைய இனிஷியல் என்பது டிடிவி. நான் ஒரு கூட்டத்திலே பேசி காட்டினேன், அது கூட பொருத்தமா இருக்கு பாருங்க. பொருந்தா கூட்டணிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பொழுது அது கூட பொருத்தமான ஒரு வார்த்தையாக இருக்கின்றது பாருங்கள். அந்த டிடிவியில் இருக்கிற முதல் டி என்பது மக்கள் செல்வர் தினகரன் அவர்களுடைய டி என்பதை நாங்கள் குறித்துக் கொள்கின்றோம். இரண்டாவது டி இருக்கின்றது அல்லவா, மத்திய சென்னையினுடைய வெற்றி பெற்ற வேட்பாளர் என்று நான் சொன்னேன் அல்லவா, அந்த வெற்றி பெற்ற வேட்பாளர் தெஹலான் அவர்களுடைய முதல் எழுத்து டி என்பதாக அதில் குறிக்கப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது வி என்று சொன்னால் என்னவென்று தெரியுமா? நான் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. வி என்று சொன்னால் அது வெற்றி, விக்டரி. இந்த மூன்றையும் மரியாதைக்குரிய மக்கள் செல்வர் தினகரன் அவர்களையும் எங்களது வெற்றி வேட்பாளர் தெஹலான் அவர்களையும் வெற்றியோடு சேர்ந்து இணைக்கின்ற அந்த மூன்று புள்ளியும் அண்ணன் வெற்றிவேல் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். எங்களை இணைக்கின்ற பொறுப்பை, வெற்றியை தட்டி பறிக்கின்ற அந்த கடமையை எங்களது அண்ணன் வெற்றிவேல் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்று சொல்லி, தமிழகம் வரவிருக்கின்ற மே மாதம் 23ஆம் தேதி அந்த வாக்குப்பெட்டிகளை பிரித்து எண்ணும் பொழுது 58 தொகுதிகளிலும் தமிழகத்திலே அமமுக SDPI கூட்டணி மக்கள் செல்வர் அவர்களுடைய தலைமையிலே வெற்றி பெற்றது என்கின்ற ஒரு வரலாறு ஆர்கே நகரை போல படைக்கப்படும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது என்பதை இந்த கூட்டத்தின் சாட்சியாக அன்பார்ந்தவர்களே, இறைவனை முன்னிறுத்தி நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, மத்திய சென்னையை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்னது போல வெற்றி பெற்ற வேட்பாளர் என்று நான் சொல்லி காட்டினேன். அது 100க்கு 100 சரியான உதாரணம். வெற்றி பெற்ற வேட்பாளர் உங்களிடத்திலே இன்றைக்கு வாக்கு சேகரிக்க வரவில்லை, அந்த வெற்றி செய்தியை உங்களிடத்திலே சொல்லுவதற்காக வந்திருக்கின்றார் என்பதை அன்பார்ந்தவர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தயாநிதி மாறன் என்கின்ற ஒரு மலைக்கு எதிராகவா நீங்கள் நிற்கப் போகின்றீர்கள் என்று சொல்லி சிலர் கேட்கின்றார்கள். மலையை உடைத்து பழக்கப்பட்டு போன அமமுக SDPI கூட்டணிக்கு தயாநிதி மாறன் வேண்டுமானால் அவர் தாராள நிதிமாறனாக இருக்கலாம். ஆனால் அமமுக SDPI என்பது தாராள நீதிமான்கள். அவர்கள் நீதிமான்களின் பக்கம் இந்த மத்திய சென்னை வாக்காளர்கள் நிற்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் தொடர்ந்து திமுக கூட்டணியை பற்றி, திமுகவினுடைய வேட்பாளர் தயாநிதி மாறனை பற்றி நான் சொல்லுகின்றேன் என்று சொன்னால் 2Gயோடு அது போகட்டும், 3G 4Gக்கு அது வந்துவிட வேண்டாம் என்பதற்காக உங்களிடத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, நமக்கெல்லாம் கொள்கை போதும். நாம் எல்லாம் கொள்கை செல்வந்தர்கள். கோடிகளை வைத்திருக்கின்ற உதய சூரியன் சின்னத்திலே நிற்கின்ற அவர் ஒரு பொழுதும் உதய சூரியனை கூட பார்த்தவர் அல்ல என்பதை அவரை பார்த்தவர்களுக்கு தெரியும். எப்ப பார்த்தாலும் பிரிட்ஜில் இருந்து எடுத்த ஃப்ரெஷ்ஷான ஆப்பிள் போல இருக்கின்ற ஒருவர் வேண்டுமா? மக்களுடைய பிரச்சனைக்காக உடல் கருத்தாலும் பசியிலும் பட்டினியிலும் இருந்து மக்களுடைய போராட்டம் நடத்துகின்ற SDPI AMMK கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் KKSM Tehran Baqavi வேண்டுமா என்பதை மத்திய சென்னையுடைய வாக்காளர் பெருங்குடி மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். அப்ப அதிமுக ஒரு கூட்டணி இருக்க, அந்த கூட்டணியிலிருந்து பாமகவின் ஒரு வெற்றி வேட்பாளர் என்று சொல்லி ஒருவர் களமிறக்கி இருக்கின்றாரே, டெய்லி அவர் மக்களை சந்திக்காமல் ஒரு வீடியோ வெளியிடுகின்றாரே, அவரை பத்திலாம் நீங்க நினைக்கவே இல்லையா? அப்படி ஒருவர் போட்டியில இருப்பதாகவே SDPI கட்சி கருத்தில் கொள்ளவில்லை. நாங்கள் அவரை சாம்பால் என்பதாக பார்க்கவில்லை, நாங்கள் நோபால் என்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு பொழுதும் SDPI புரட்சிக்கு கீழால் அமமுக தொண்டர்களுடைய நிர்வாகிகளுடைய SDPI கட்சியினுடைய புரட்சி புலம்புக்கு முன்னால் அது நோபாலாக மட்டும்தான் மாறுமே ஒழிய சிக்ஸர் அடிக்கின்ற ஒரே தகுதி எங்களது வேட்பாளருக்கு மட்டும்தான் இருக்கின்றது என்பதை நாங்கள் நெஞ்சு நிறுத்தி நாங்கள் சந்தோஷமாக நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் ஒரு பொழுதும் தவறான வழியில் வந்தவர்கள் அல்ல, தவறான வழியில் சேர்ந்தவர்களும் அல்ல. முழுக்க முழுக்க சரியாக இந்த மக்களுக்காக பணியாற்றுவது ஒன்றே மக்கள் பணியே மகேசன் பணி என்ற இணைந்த கூட்டணிக்கு, இந்த இணைந்த கரங்களுக்கு தமிழக மக்கள் மே மாதம் 23ஆம் தேதி அவர்கள் நாள் குறித்து விட்டார்கள். அன்றைய தினம் RK நகரிலே நடத்தப்பட்டதை போல ஒரு மிக முக்கியமான புரட்சி மே மாதம் 23ஆம் தேதி 58 தொகுதிகளிலும் அமமுக SDPI கூட்டணி வெற்றி பெற்றது.
பாரத பிரதமரை தீர்மானிக்கின்ற அந்த வாய்ப்பு மக்கள் செல்வருடைய கரங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. வருங்கால முதல்வரை தீர்மானிக்க போகின்றவர்கள் இவர்கள்தான் என்று சொல்லி மக்கள் ஒரு வரலாற்று சாட்சியத்தை எழுதுவார்கள் என்பதிலே அன்பார்ந்தவர்களே எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டு வரவிருக்கின்ற காலங்கள் நமக்கான காலம். இந்த நாட்டிலே உண்மை எது பொய் எது என்பதை விளங்கிக் கொண்டார்கள். நாடே எதிர்த்து கொண்டிருக்கின்ற, நான் பேட்டி கொடுக்கும் பொழுது அடிக்கடி சொல்லுவேன், தமிழகத்திலே இதுவரை எந்த விதமான தேசிய அளவிலான பிரச்சனையும் தமிழக தேர்தலிலே அது பிரதிபலித்ததில்லை. ஆனால் முதல் முறையாக தமிழகத்திலே தேசிய பிரச்சனை பிரதிபலிக்கும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்துவதற்கு யார் சரியானவர்கள் என்கின்ற முதல் கேள்வி தமிழக மக்களிடத்திலே எழுந்திருக்கின்றது. அந்த நிலையிலே ஸ்டாலினா அல்லது மக்கள் செல்வரா, இபிஎஸ் ஓபிஎஸ் என்று மக்கள் பார்க்க மாட்டார்கள். சரியான முறையிலே பதிலடி கொடுத்து கொண்டிருக்கின்ற, எதிரியே எதிர்த்து கொண்டிருக்கின்ற, எத்தகைய தடைகளையும் உடைக்கின்ற அசாத்திய துணிச்சலோடு பத்திரிகையாளர்களை சந்திக்கின்ற, மக்களிடத்தில் வாக்கு கேட்கின்ற எளியவராக இருக்கின்ற மக்கள் செல்வர் அவர்களுடைய தலைமையில 58 தொகுதிகளிலும் வரவிருக்கின்ற மே மாதம் 23ஆம் தேதி வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி அதற்காக SDPI கட்சி தமிழகம் முழுவதும் மிகவும் தீவிரமான ஒரு களப்பணியினை நாங்கள் செய்திருக்கின்றோம். SDPI கட்சியினுடைய தொண்டர்களை பொறுத்தவரை உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை, சொல்லி காட்டுவார்கள் அல்லவா, தெறிக்க விடுவோமா என்று கேட்பார்களே, அப்படி தெறிக்க விடுகின்ற அத்தனை ஆற்றலும் சக்தியும் SDPI கட்சியினுடைய தொண்டர்களுக்கு இருக்கின்றது என்பதை வரவிருக்கின்ற ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி, வரவிருக்கின்ற மே மாதம் 23ஆம் தேதி வாக்குப்பெட்டிகளை எண்ணும் பொழுது அதனை தமிழகம் பார்க்கும் பறைசாற்றும் என்று கூறி அதற்காக மிக வீரியமாக களமாடுவோம் வாருங்கள், வெற்றியை தட்டி பறிப்போம் வாருங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.